இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழர் களம் அழகர், புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் சீனியர் கேட்டரிங் மேலாளராக பணிபுரியும் ஆஷா குப்தா 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் சாதாரண பணியாளராக பணியில் சேர்ந்த இவருக்கு 25 ஆண்டுகள் ஆளுநர் மாளிகையில் அதிகார தோரணையில் இருந்து வந்தார். பல ஆளுநர்களை கையில் வைத்துக் கொண்டு 350 கோடிக்கு மேல் சம்பாதித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் சீனியர் கேட்டரிங் மேலாளராக பணிபுரியும் ஆஷா குப்தா என்பவருக்கு சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டு துணை பொது மேலாளர் பதவி கொடுக்க நினைக்கும் புதுச்சேரி சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் மேலாண் இயக்குனர் அந்த கோப்புகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் பொதுநல அமைப்புகள் ஒன்று திரட்டி கடுமையான போராட்டம் நடத்தப்படும் என்று அவர் எச்சரித்துள்ளார்.
சரி, உங்களுக்கு எப்படி இவ்வளவு துணிச்சல் வந்தது, எப்படி இது போலாம் ஒரு போலி ஆவணம் தயாரிச்சு இது போல செய்யறாங்கன்னு பார்த்தா அந்த அம்மா வெளிப்படையா சொல்றாங்க, சுற்றுலாத்துறை அமைச்சர் தான் எனக்கு பின்னாடி பலமா இருக்கிறாரு, பாதுகாப்பா இருக்கிறாரு, என்னை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அந்த துறையில இருக்கக்கூடிய எல்லாரும் மிரட்டி கொண்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு இது மாதிரி போலியான ஆவண கோப்பை தயாரித்து பதவி கொடுப்பதை எங்களை போன்ற சமூக நல அமைப்புகள் வன்மையாக கண்டிக்கிறோம். இவங்க கொடுக்கக்கூடிய பதவியை உடனே தடுத்து நிறுத்தணும். அப்படி செய்யலைன்னா இது மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டமா வெடிக்கணும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் தெரியப்படுத்துறோம்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.